பஞ்சாபிலே ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒம்போதிலே ஏப்ரல் பதிமூணில் தியாகி குரு கோவிந்த் சிங் அவர்களால் சாதி கட்டமைப்பு தகர்த்தெறியப்பட்ட நாளினை முன்னிட்டு தமிழ் சீக்கியர் சங்கம் மற்றும் திராவிடன் எம்ப்ளாயீஸ் நெட்வொர்க் நடத்தும் சாதி உடைப்பு கலை திருவிழாவினை தலைமையேற்று நடத்தி வரும் பகுஜன் திராவிட கட்சியினுடைய தேசிய தலைவர் மரியாதைக்குரிய அண்ணன் சர்தார் ஜீவன் சிங் அவர்களே, இந்த நிகழ்விற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு எனக்கு முன்பாக உரையாற்றிய மரியாதைக்குரிய மேனாள் துணைவேந்தர் அறிஞர் பேராசிரியர் ஜவஹர் நேசன் அவர்களே, எனக்கு முன்னால் மிக சிறப்பானதொரு உரையை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய திராவிட விடுதலை கழ விடுதலை கழகத்தினுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் பால் பிரபாகரன் அவர்களே, இஸ்லாம் மதத்திலிருந்து அநேகமாக நம்முடைய தாத்தாவை தலாக் பண்ணிடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். அதுபோல் ஒரு மிக சிறப்பான ஒரு உரையை ஆற்றி அமர்ந்திருக்கக்கூடிய மூத்த பத்திரிகையாளர் தாத்தா ரபிக் அகமது அவர்களே, தமிழ்நாடு வண்ணார் பேரவையினுடைய தலைவர் மணிபாபா அவர்களே, எங்களோடு சாதி ஒழிப்பு களத்திலே எங்களோடு துணை நின்று உறுதியாக நிற்கக்கூடிய மரியாதைக்குரிய அண்ணன் கதிரவன் அவர்களே, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் வழக்கறிஞர் பசும்பொன் பாண்டியன் அவர்களே, ஐயாவழி சமூக இயக்கத்தினுடைய தலைவர் வழக்கறிஞர் கிருஷ்ண நாமராஜா அவர்களே, இசையமைப்பாளர் பாணர் அவர்களே, என்னோடு திருநெல்வேலியிலிருந்து வந்திருக்கக்கூடிய தோழர் வேல்முருகன் அவர்களே, இன்னும் பிற தமிழர் உரிமை மீட்பு களத்தினுடைய தோழர்களே, இந்த நிகழ்விற்கு என்னை அழைப்பாளர்கள் அழைப்பாளராக அழைத்த தோழர் செல்வா சிங் அவர்களே, இன்னும் பெயரை சொல்ல விடுபட்டிருந்தால் அவர்களுக்காக நான் மன்னிப்பு கோர கடமைப்பட்டுள்ளேன். தோழர்களே, சாதி உடைப்பு அப்படிங்கிற ஒரு பேரிலே அழைக்கும்போது நானும் அண்ணன் கதிரவன் அவர்களும் பேசிக்கொண்டோம். அண்ணன் சொன்னார், தோழர் இந்த மாதிரி தமிழ் சீக்கிய சங்கத்திலேருந்து இந்த மாதிரி கூப்பிட்ருக்காங்க தோழர் அப்படிங்கும்போது, அது அண்ணன் சொன்னாப்புல, தோழர் பேசாமல் நாம் அங்கேயே போயிடலாம் தோழர், என்ன எங்களுடைய நிலைமையை பாருங்கள், நாம் பேசாமல் சீக்கிரம் கன்வெர்ட் ஆயிடலாம் தோழர், அங்கே போனோம்னா நமக்கு ஒரு வாள் கொடுப்பாங்க, அந்த வாளை வைத்து நாம் பாதுகாத்து கொள்ளலாம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. உண்மையை சொல்லணும்னா நாங்கள் சாதிக்கு எதிராக போராடுவதால் எங்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி, அதனால் நாங்கள் அந்த வாளை வேணும்னு நாங்கள் கேட்குறோம்.
அவ்வளோ நெருக்கடி. இன்றைக்கு தோழர்களே, இது பெரியார் மண்ணு தான், இது சமூக நீதி மண்ணு தான், இது திராவிட மண்ணு தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் எப்படி ஐம்பது அறுபது அறுபது ஆண்டுகளுக்கு முன்பாக கூலி உயர்வு கேட்டதற்காக எரித்து கொல்லப்பட்டோமே, சம உரிமை கேட்டதற்காக கால் மேல் கால் போட்டோம் அப்படிங்கிற ஒரே காரணத்திற்காக கொல்லப்பட்டோமே, அந்த அறுபது ஆண்டுகள் கழித்தும் இன்றைக்கும் வேங்க வயலில் மலம் கலக்கிறான், படிக்க போனால் வெட்டுறான், புல்லட்டு ஓட்டினா வெட்டுறான், நாங்கள் கபடி போட்டியில் விளையாடினால் ஜெயிச்சிட்டோம்னா வெட்டுறான். இன்றைக்கு ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக ஒரு பெண், ஒரு மாணவி, அவளுக்கு பீரியடு, அந்த பீரியட்ஸ்க்கு அங்கே இருக்கக்கூடிய பள்ளி எவ்வளோ பழமையாக இருக்கும் பாருங்க, அந்த குழந்தைய வெளியே வைக்கிறான். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களாக இருப்பவர்கள் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்க, அந்த பள்ளியை உடனே அந்த பள்ளியில் இருக்கக்கூடிய தாளாளர்கள் முதற்கொண்டு எல்லாரையும் கைது பண்ணியிருக்கணும். ஆனால் பள்ளியினுடைய அந்த அரசனுடைய கல்வி அமைச்சராக இருப்பவர் என்ன சொல்கிறாரு, நானும் உன்னோட வெளியே இருக்கமா, வெளியே வச்சதே தப்பு. அவர் சொல்கிறார், நானும் உன்னோட வெளியே இருக்கமா அப்படிங்கிறார். அந்த மாதிரி ஆறுதல் கொடுக்குறாப்புல. அது போன்ற ஒரு சிக்கல் இன்றைக்கு தமிழகத்தில் இருக்குது. ஒரு பக்கம் நாம் மத்தியிலே ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய அரசு பார்ப்பனிய சனாதன கும்பலுடைய ஆட்சியாளர்களாக இருக்கிறார்கள். இங்கே தமிழ்நாட்டிலே ஓரளவு சமூக நீதி இருக்கிறது என்று நாங்கள் ரொம்ப பெருமைப்பட்டோம். ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழலில் அது நிறைவேறாமல் போய்விடுமோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எங்களுக்கு இருக்குது. உண்மையிலே நாங்கள் நிஜமாவே திராவிட ஆட்சி நடக்கிறது, பெரியாருடைய ஆட்சி நடக்குதுன்னு தான் நாங்கள் பெருமைப்பட்டுக்கிட்டு இருந்தோம். ஆனால் கொஞ்ச நாட்களாக நாங்கள் பார்ப்பது உண்மையிலே வேதனை அளிக்கிறது. குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டங்களில் இன்றைக்கி சாதி உடைப்பை பற்றி அது தலைப்பு வரும்போதே நான் நினைத்தேன், நாம் சாதி உடைப்பை பற்றி பேசும்போது ஏதாவது காவல்துறையில் இன்றைக்கி வந்து நிற்பாங்க, நம்ம பேர் வேறு போட்டுக்க இன்றைக்கி நிற்பாங்கன்னு நான் நினச்சேன். இன்றைக்கி நல்ல வேலை இல்லை. இன்றைக்கி திருநெல்வேலி மாவட்டத்தெல்லாம் பார்த்தா சொல்ல முடியாது, கடுமையான நெருக்கடி. இன்றைக்கி மரியாதைக்குரிய பேராசிரியர் பேசும்போது கூட தமிழர் அப்படிங்கிறத சொல்லி பேசினாங்க. தமிழராக இருக்கிறது வந்து இன்றைக்கு வந்து அது எனக்கு வந்து நான் உன்னோட இருக்கிறதே நான் பெருமையாக நினைக்கிறேன் அப்படின்னு கூட சொன்னாப்புல. உண்மையில் தான், எங்களுக்கும் அதே எண்ணம் தான். நான் கூட தமிழர் உரிமை மீட்பு களம் அப்படிங்கிற அமைப்பு பேர் வச்சுருந்தேன். நான் கூட அதை மாற்றலான்னு கூட நினச்சேன். ஏன்னா இன்றைக்கி தமிழர் நாம் தமிழர்னு பேர் வச்சுருக்கோம்னா கூலிப்படை ஆகிட்டான், மண்ணு கடத்துறான், கூலிக்கு கொலை பண்ணுறவனை கூட வச்சுருக்கிறான், ஜாதிவாதிகள் எவன்லாம் இருக்கானோ அவனை எல்லாத்தையும் கூட வச்சுக்கிட்டு அதுதான் நாம் தமிழராம், நாங்கள் நாம் தமிழர் அப்படிங்கிறான். இந்த நாம் தமிழர் கட்சி, நாங்கள் தமிழருங்கிற பேர், தமிழர் உரிமை மீட்புகளம், அந்த பேரை கூட கொஞ்ச நாளுக்கு முன்னாடி மாற்றிடலான்னு பார்த்தேன். மக்கள் உரிமை மீட்புகளம்னு மாற்றிடலாம், தமிழர்னு ஃபுல்லாக இப்போ ஃபுல்லாக தமிழர்னு பேர் வச்சுட்டு கூலிப்படையாக செயல்பட்டு இருக்கான் அப்படின்னு கூட எனக்கு தோணுச்சு. ஆக இந்த நேரத்தில் நேரமும் காலமும் கருதி எனக்கு வாய்ப்பளித்த இந்த தமிழ் சி சீக்கிய சங்கத்தின் சங்கத்திற்கும் இந்த பகுஜன் திராவிட கட்சியினுடைய தலைவர் அண்ணன் ஜீவன் சிங் அவர்களுக்கும் செல்வா தோழர் செல்வகுமார் செல்வா அவர்களுக்கும் இன்னும் பிற தோழர்களுக்கும் நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு உங்களோடு வந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.